அனைவருக்கும் வணக்கம். ஜூன் ஆறாம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் அதிரடியான மாற்றம். பேருந்து பயணிகளுக்கு முக்கியமான அறிவிப்பு. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். பக்ரீத் பண்டிகை மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நான்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. சென்னை கீழம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு வெள்ளிக்கிழமையன்று ஐநூற்றி இருபது பேருந்துகளும், சனிக்கிழமையன்று ஐநூற்றி ஐம்பது பேருந்துகளும், சென்னை கோயம்பேடிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூர் ஆகிய இடங்களுக்கு வெள்ளிக்கிழமையன்று நூறு பேருந்துகளும், சனிக்கிழமையன்று தொண்ணூறு பேருந்துகளும் மேற்கூறிய இடங்களிலிருந்து இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. அதேபோல மாதவரத்திலிருந்து ஆறாம் தேதி மற்றும் ஏழாம் தேதிகளில் இருபத்தி நான்கு பேருந்துகளும் மற்றும் பெங்களூரு, திருப்பூர், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்தும் பல்வேறு இடங்களுக்கு முன்னூறு சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. இந்த நிலையில்தான் இந்த வார இறுதியில் வெள்ளிக்கிழமை அன்று பதினான்காயிரத்தி நானூற்றி பதிமூணு பயணிகளும், சனிக்கிழமையன்று ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பயணிகளும் மற்றும் ஞாயிற்றுக்கிழமையன்று பதினைந்தாயிரத்தி அறுநூற்றி எண்பது பயணிகளும் பயணம் மேற்கொள்ள முன்பதிவும் செய்துள்ளனர். அதே சமயம் அரசு விரைவு பேருந்துகளில் பயணிப்போரின் எண்ணிக்கையானது தற்போது புதிய உச்சத்தை எட்டியும் உள்ளது. கடந்த மே மாதத்தில் மட்டும் ஏழு லட்சத்தி எழுபத்தி நான்கு லட்ச பயணிகள் முன்பதிவு செய்து பயணித்துள்ளனர். இதற்கு முன்பு கடந்த ஜனவரி மாதத்தில் ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு பயணிகள் முன்பதிவு செய்து அரசு விரைவு பேருந்துகளில் பயணம் செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.